शुक्लाम्बरधरं विष्णुं சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. திதிகளில் 11வதாக வருவது ஏகாதசி. ஏகாதசி திதியும் திருவோணமும் பெருமாளுக்கு உகந்த நாட்கள். ஏகாதசி விரதம் இருந்தால் அவர்களின் துன்பங்கள் பாவங்கள் விலகி அனைத்து நன்மைகளும் இப்பிறவியிலேயே கிடைக்கும். வைகுண்ட பதவி கிடைத்து மறுபிறவி இல்லாத வாழ்வு கிடைக்கும். தேய்பிறை வளர்பிறை இரண்டிலும் ஏகாதசி வரும். சிரவண புத்திரதா ஏகாதசி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்கள், குழந்தைக்கு முயற்சித்தும் அது கைகூடாமல் இருப்பவர்கள் உத்திரதா ஏகாதசி அன்று விரதமிருந்து மனதார பெருமாளை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை வரம் கிட்டும். புத்திரதா ஏகாதசி அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் மனைப்பலகையில் பெருமாள் விக்கிரகம் அல்லது படத்தை வைத்து நெய் விளக்கு ஏற்றவும். பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து ஆரத்தி காட்டி சகஸ்ரநாமம் மற்றும் பெருமாள் பாடல்களை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அன்று முழுதும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். ரொம்ப உடம்பு முடியாதவங்க என்ன பண்ணலாம், கொஞ்சம் பழங்களை வேணால் சாப்பிட்டுக்கலாம். மறுநாள் காலை துவாதசி அன்று 5:51 மணி முதல் 8:05 மணிக்குள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். ஸ்ரீ யுதிஷ்டிரர் ஸ்ரீகிருஷ்ணரிடம், மதுசூதனரே, புத்திரதா ஏகாதசியின் மகத்துவத்தை அறிய விரும்புகிறேன். தயவுசெய்து இந்த ஏகாதசி திதியின் மகிமையை விவரமாகச் சொல்லுங்கள் என்றார். அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர், இந்த ஏகாதசி மிகவும் புண்ணியமானது. இக்கதையை கேட்பவர்களுக்கு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். துவாரயுக தொடக்கத்தில் மகிஷிதபுரி என்ற ராஜ்யத்தை மகிஜித் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு எல்லா வளங்களும் சுகங்களும் இருந்தாலும் ஊக்கமில்லாமல் கடமையே என்று ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு பின் அரசாட்சி செய்ய ஆண் வாரிசு இல்லையே என்ற கவலை அவனுக்கு. புத்ரா என்றால் மைந்தன், மகன் என்றர்த்தம். பூ என்றால் ஒருவை நரகம். த்ரா என்றால் விடுதலை அளிப்பவன் என்றர்த்தம். ஆகையால் தன் நாட்டை ஆளவும் தன்னை நரக வாழ்க்கையிலிருந்து விடுவிக்கவும் ஆண் வாரிசு வேண்டுமென்று நினைத்தான்.
அரசன் பூஜைகள் பிரார்த்தனைகள் பல செய்து வந்தான். எதுவும் அவனுக்கு பலனளிக்காதால் கவலை பெருகிக்கொண்டே போனது. அவன் தன் அமைச்சர்களை அழைத்து, நான் சட்டத்திற்கு புறம்பாக சொத்து சேர்க்கவில்லை, போரிலும் எந்த போர் வழிமுறைகளையும் மீறவில்லை, குடிமக்களை நன்றாக கண்போல பார்த்து கொள்கிறேன், நேர்மையாக விசாரித்து பாரபட்சமில்லாமல் தண்டனை வழங்குகிறேன். இப்படி நேர்மையாக இருக்கும் எனக்கு இதுவரை குழந்தை பிறக்காத காரணத்தை அறிய விரும்புகிறேன் என்று மன வருத்தப்பட்டான். இதை கேட்டு மந்திரிகள் இதற்கொரு தீர்வு காண வேண்டும் என்று லோமச மகரிஷியின் ஆசிரமத்திற்கு சென்று அவரை வணங்கினார்கள். லோமச மகரிஷி முக்காலமும் உணர்ந்தவர். அவர் அமைச்சர்களிடம், உங்கள் பிரச்சனை என்ன என்று கூறுங்கள், அதை தீர்க்க வழி சொல்கிறேன் என்றார். அமைச்சர்கள், எங்கள் அரசன் நல்லாட்சி செய்கிறார், மக்களையும் தனது குழந்தைகள் போல் நடத்துகிறார். ஆனால் அவருக்கு ஆண் வாரிசே இல்லை. அதற்கான காரணத்தை தங்கள் மூலம் அறிந்தால் அதற்கான பிராயச்சித்தத்தை செய்யலாம் என்றிருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டபின் தியானத்தில் அமர்ந்தார் முனிவர். பின் இவர்களிடம், உங்கள் அரசன் முன்பிறவில் ஒரு வணிகராக இருந்தார். ஒரு நாள் வெப்பம் அதிகமாக இருந்ததால் ஒரு குடத்தில் தண்ணீர் அருந்தச் சென்றார். அப்பொழுது வெப்பம் தாங்காமல் ஒரு பசுவும் அதன் கன்றும் தண்ணீர் குடிக்க குடத்துக்கு வந்தது. ஆனால் அவர் அதை விரட்டிவிட்டார். இப்படி முற்பிறவில் செய்த பாவத்தால் தான் ஆண் வாரிசு இல்லாமல் தவிக்கிறார் என்றார். முற்பிறவில் செய்த நல்ல செயல்களுக்காகத்தான் இப்பொழுது அரச பதவியில் இருக்கிறார் என்றும் கூறினார். அமைச்சர்கள் மகரிஷியிடம் தயவு கூர்ந்து, எங்கள் அரசன் முற்பிறவி பாவத்திலிருந்து விடுபட்டு குழந்தை பிறக்க வழி கூற வேண்டும் என்று கேட்டார்கள். மகரிஷி, சிரவண மாதத்தில் சுக்லபக்ஷத்தில் வரும் ஏகாதசி புத்திரதா ஏகாதசி அன்று மக்கள் அனைவரும் இந்த ஏகாதசி விரதத்தை கடைப்பிடியுங்கள். அன்று உபவாசம் இருக்க வேண்டும், இரவில் கண் விழிக்க வேண்டும். மகாவிஷ்ணுவின் பாசுரங்கள், ஸ்ரீமத் பாகவதம் பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி சரியாக விரதத்தை கடைபிடித்து அதன் பலனை அரசருக்கு கொடுங்கள் என்றார். மகரிஷியின் அறிவுரைப்படி மகிஷமதிபுரி மக்கள் விரதமிருந்து துவாதசி அன்று அனைவரும் அரசனுக்கு விரத பலனை அளித்தார்கள். அரசி பின்னர் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். கலியுகத்தில் புத்ரா ஏகாதசி அன்று இதன் மகிமையை கேட்பவர்கள் சந்தான பிராப்திக்கான அருளாசியை பெறுவார்கள். இப்பிறவியின் முடிவில் பரமபதம் அடைவார்கள் என்று கிருஷ்ணர் யுதிஷ்டிரருக்கு இந்த ஏகாதசியின் பெருமையை எடுத்து கூறினார். இந்த ஏகாதசி பவித்ரோபண ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. நாமும் 16ஆம் தேதி இந்த ஏகாதசியை கடைப்பிடித்து புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் புத்திர பாக்கியத்தையும் மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்ல நன்மைகளையும் அடைவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.